ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, மாயக்கருப்பன், அதாவது மறைக்கப்பட்ட மாயக்கருப்பன் உபாசனை முறை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இதை நீங்கள் வந்து உபாசனை எடுத்தீங்கன்னா எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த மாயக்கருப்பன் உபாசனை அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பெரிதளவு வந்து ஓலைச்சுவடிகளிலும் சரி ஏட்லையும் சரி மறைக்கப்பட்ட ஒரு முறை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். இது வந்து அனுபவத்தில் வர்ற ஆட்கள் மட்டும் ஒரு சிலர் வந்துட்டு, அதுவும் வந்து கேரளாக்குள்ளே வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் இம்முறையை வந்துட்டு பிரயோகப்படுத்திகிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் வந்து முறையாக உபாசனை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அஷ்டகர்ம வேலைகள்லாம் ரொம்ப அற்புதமாக ஆடி கொடுக்கும். ரெண்டாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏவல் வேலைகளை வந்து ரொம்ப வந்து மிக விரைவில் அடித்து தரக்கூடிய ஆற்றல் வந்து இதுக்கு இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், சரிங்களா அப்படின்னு சொல்லி சித்திரனுடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி செய்யலாம். அப்படி இல்லைன்னா சந்திர கிரகணம், அப்படி இல்லைன்னா சூரிய கிரகணம், இந்த நாட்களில் செய்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் நல்ல விசேஷ ஆற்றல் கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு நாட்களை வந்து நீங்கள் வந்துட்டு முறையாக தேர்வு பண்ணி அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதை வந்து உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் ஓரளவுக்கு நல்ல விழுதாக இருக்கிறதா பார்த்து கட் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு முறையாக வந்து அதில் வந்து மஞ்சள், சரிங்களா, மஞ்சளும் படிகாரக்கல் இந்த ரெண்டையும் வந்து நல்லா இடித்து நல்லா வந்து மெழுகு பதத்தில் எலுமிச்சம்பழ சாறு விட்டு நல்லா மெழுகு பதத்தில் நீங்கள் இது பண்ணி இதை வந்து அந்த இது மேலே நல்லா பூசி உங்களுடைய இடுப்பில் வந்து நீங்கள் வந்து கட்டிக்கணும், சரிங்களா. இடுப்பில் கட்டிக்கிட்டு குன்னி மரம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, சரிங்களா. அந்த குன்னி மரத்தினுடைய வடக்கு திசையில் நீங்கள் வந்து பத்மாசனத்தில் அமர்ந்து உங்களுடைய நெற்றிக்கு நேராக இருக்கிற மாதிரி ஒரு ஒரு சின்ன அளவில், சரிங்களா, ஒரு 6க்கு 6 இல்லைன்னா 1க்கு 1 அந்த மரம் என்ன சைஸில் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா அந்த இடத்துல வந்துட்டு அழிஞ்சு விதை தைலம், சரிங்களா, இதை வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நான் கொடுத்துருக்கிறேன். அழிஞ்சு விதை தைலமும் கற்பூர தைலம் நல்லா வந்துட்டு கலக்கி அதை வந்து அந்த இது மேலே நல்லா தேய்ச்சி விட்டுட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை அந்த இடத்துல கரெக்டாக வந்துட்டு நீங்கள் வந்து கீறி விட்டுக்கணும். கீறி விட்டுட்டு அதற்கு வந்து உண்டான படையிலெல்லாம் போட்டுக்கிட்டு முக்கோண வடிவில் வந்து இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிறீங்க, சரிங்களா. மரத்தையும் உங்களையும் சேர்த்துன மாதிரி வச்சு தொட்டாங்குச்சியில் இழுப்பெண்ணெய் ஊற்றி முக்கோண வடிவில் பச்சரிசி மாவில் வந்துட்டு முக்கோணம் மாதிரி வரைஞ்சிக்கிட்டு முறையாக அதற்குள்ளே தான் நீங்கள் வந்து இருக்கிற மாதிரி, மரமும் நீங்களும் அதுக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும், சரிங்களா. அந்த மாதிரி வச்சு முக்கோண வடிவில் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான படையிலெல்லாம் போட்டணும். படையிலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான மந்திரம், சரிங்களா, இந்த மந்திரமும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி படையல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த முக்கோணத்துக்கு வெளியும் வந்து நீங்கள் வந்து அவல், பொரி, கடுகு இது எல்லாத்தையும் வெளியே வந்து நீங்கள் வந்து சிறிதளவு தூவி விட்டுறணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த மாயக்கருப்பனை அழைக்கிறப்போ இதனுடைய உபதேவதைகள் இருக்கும், அவங்க தான் முதல்ல வருவாங்க. அப்போ அவங்களுக்கு நீங்கள் முறையாக வந்து படையலெல்லாம் கொடுத்துருந்தீங்கன்னா மட்டும்தான் அவங்க வந்து அந்த படையலை ஏற்றுக்கிட்டு இந்த மாயக்கருப்பன் உள்ளே வர்றதுக்கு அவங்க வந்துட்டு வழி விடுவாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பூஜையில் அவங்க வந்து எதனாவது உள்ளுக்குள்ளே பூந்து நீங்கள் அந்த பூஜை செய்ய முடியாத மாதிரி இது பண்ணிடுவாங்க. அதுக்காக தான் சொல்ல வர்றது. இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் செய்யணும்னு சொல்லி சித்தருடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து 16 நாட்கள் நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? நீங்கள் 2 நாள் 3 நாள் பூஜை பண்ணுறப்பவே முக்கியமாக வந்து அந்த படையலில் வந்து பனங்கருப்பட்டி கண்டிப்பாக இருக்கணும். சரிங்களா? பனங்கருப்பட்டி கண்டிப்பாக வச்சுருக்கணும். பூஜை முடிஞ்ச உடனேயே அந்த பனங்கருப்பட்டியை நீங்கள் வந்து சாப்பிட்றணும். மந்திர உச்சாரணம் கொடுத்து முடித்த உடனே அந்த பனங்கருப்பட்டியை தினமும் நீங்கள் சாப்பிட்றணும். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு 2 நாள் 3 நாள் பூஜை பண்ணுறப்பவே அந்த மாயக்கருப்பனுடைய அந்த அதிர்வு வந்து உங்களுடைய உடலில் ஏறுறது நல்லா வந்துட்டு உணர முடியும். ஒரு சிலருக்கெல்லாம் வந்து அந்த மரத்துலேருந்து மாயக்கருப்பனுடைய காட்சியெல்லாம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நூட்களில் குறிப்பிட்டிருக்காங்க. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.